வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது மிகவும் அதி அற்புத சக்தி வாய்ந்த seivinai ஏவல் பில்லி சூனியங்கள் விடாமல் செய்து இடையூறு செய்யும் சத்ராதிகளை எரித்து கரித்து அழிக்கும் ஒரு அற்புதமான மந்திரமாகும். இந்த manthiram சிறிய மந்திரமானாலும் அதிசக்தி வாய்ந்ததாகும். அதாவது seivinai ஏவல் பில்லி சூனியங்கள் செய்வதற்கு பல்வேறு வகையான தெய்வங்களை வைத்து ஏவல் செய்திருந்தாலும், மாடன், காளி, முனி, காட்டேரி, குட்டிச்சாத்தான் போன்ற தெய்வங்களை வைத்து ஏவல் செய்திருந்தாலும், இந்த பஞ்சாட்சர ஏவல் பஞ்சபூதங்களையும் தனித்தனியாக பயன்படுத்தி ஏவல் செய்வது ஒரு முறை. இந்த முறை மிகவும் மோசமான ஒரு முறையாகும். இந்த ஏவல் எவ்வாறு வருகிறது, எப்படி தாக்குகிறது என்று தெரியாத அளவிற்கு மிக மோசமான ஒரு ஏவலாக இந்த பஞ்சபூத ஏவல் அமையும். அவற்றில் ஒன்றுதான் இந்த அக்னி பகவானை ஏவி எதிரிகளை அழிக்கும் முறை. இதில் பல்வேறு வகையான சூட்சும ரகசியங்கள் அடங்கியுள்ளன. இவற்றில் ஒரு சிறிய மந்திரத்தை இப்போது கொடுத்துள்ளேன். இந்த அக்னி பகவானை வைத்து ஏவல் செய்யும்போது அது உடலில் உள்ள நரம்புகளை மிகவும் மோசமாக சூடேற்றும். அதாவது மூளைக்கு போகக்கூடிய நரம்புகளை சூடேற்றி அந்த நரம்புகளை அறுத்து விட்டு அவர்கள் உடலில் கடுமையான பாதிப்புகளை உருவாக்கி, அதுபோன்று இருதயத்துக்கு செல்லும் நரம்புகளை அதிக சூடாக்கி இருதய பாதிப்பை உண்டாக்கும். அதுபோன்று உடலில் உள்ள நாடி நரம்புகளை அதிக சூடாக்கி அதன் மூலம் பல்வேறு வகையான பாதிப்புகளை உருவாக்கி உயிரை பறிக்கும் மிக மோசமான ஏவலாகும் இந்த அக்னி பகவான் ஏவல் முறை. இதுபோன்று நீரை வைத்து ஏவல் செய்தார்கள் என்றால் அவர்கள் உடலில் அதிகப்படியான நீரை தங்க வைத்தோ அல்லது நீர் இல்லாமல் வற்றி போக செய்தோ கடுமையான பாதிப்பை உருவாக்கும். அது இந்த நீரை வைத்து ஏவல் செய்யும்போது அவர்கள் கிட்னியில் நீர் பெருகி, வயிற்றில் நீர் பெருகி கிட்னி பாதிப்பு, உடலில் உள்ள நீர் தேவையில்லாத நரம்புகளில் அடைத்து அதன் மூலம் பாதிப்பு. அதுபோன்று அவர்கள் நீர்நிலைகளில் குளிக்கும்போது அவர்கள் உடலில் தீய சக்திகள் புகுந்து அந்த குளத்திற்கோ ஆற்றுக்குள்ளோ கடலுக்குள்ளோ தள்ளி அவர்களை கொல்வதற்கு முயற்சிக்கும். ஒரு நபரை இந்த நீரை வைத்து சரியான முறையில் ஏவல் செய்தால் அந்த நபரை தாக்குவதற்கு அவர்கள் ஆற்றில், குளத்தில், கடலில் குளிக்கும்போது ஒரு நபருக்கு பதில் அவர்கள் கூட செல்பவர்களையும் தாக்கி அழிக்கும் வல்லமை பெற்றதாகும். எனவே இந்த ஏவல் முறைகளில் மிக மிக மோசமான முறையாக பஞ்சாட்சர ஏவல் உள்ளது. மற்ற ஏவல்கள் எவ்வாறு வருகிறது, எப்படி தாக்குகிறது என்று கண்டறிய இயலும். ஆனால் இந்த ஏவல் எவ்வாறு வருகிறது, எப்படி உடலில் தாக்குகிறது என்பதை கண்டறியாமல் அவர்களை உயிரை இழக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கும். இந்த முறையை தேவையில்லாமல் அனைவருக்கும் பயன்படுத்த வேண்டாம். இந்த முறை எவ்வாறு செய்வது என்று பல்வேறான சூட்சும ரகசியங்கள் இருந்தாலும் அதில் சுலபமான ஒரு முறைகளை இப்போது கூறுகிறேன், கவனியுங்கள். அதாவது நீங்கள் ஐந்து கடைகளிலிருந்து கடுகு வாங்கி வர வேண்டும். அந்த கடைகளில் முதல் எழுத்து முதன் முதலில் வாங்கக்கூடிய கடை சி என்ற எழுத்தில் ஒரு ஊரின் பெயர் ஆரம்பிக்கும் போது அந்த கடைகளில் அந்த ஊரில் போய் முதலில் கடுகை வாங்க வேண்டும். அடுத்தது வா என்ற அச்சரம் அதாவது அந்த ஊரின் பெயர் வா என்று ஆரம்பிக்கும் ஊரில் ஒரு கடுகு வாங்க வேண்டும். யா என்று அச்சரம், அந்த அச்சரம் எந்த ஊரின் முதல் எழுத்தாக வருகிறதோ அந்த ஊரில் ஒரு கடுகு வாங்க வேண்டும். அதன் பிறகு நா என்ற அச்சரம் ஒரு ஊரின் முதல் எழுத்தாக வரும்போது அந்த ஊரில் ஒரு கடுகு வாங்க வேண்டும். அதுக்கு பிறகு யா என்ற அச்சரம் எந்த ஊரில் வருகிறது என்று பார்த்து அந்த ஊரில் ஒரு கடுகு வாங்க வேண்டும். இவ்வாறு இந்த ஐந்து ஊர்களிலும் வாங்கிய கடுகை கொண்டு வந்து ஒரு முக்கோணம் வரைந்து அந்த முக்கோணத்தில் மூன்று முனையிலும் சூலம் வரைந்து நடுவில் சி என்ற அச்சரத்தை ஒரு இடத்தில் வீட்டுக்கு வெளியில் எழுதி அதன் பின்பு இந்த கடுகை கையில் வைத்தவாறு ஒரு நூற்றி எட்டு முறை manthiram ஜெபிக்க வேண்டும். இந்த manthiram ஜெபிக்கும்போது நீங்கள் உங்களுடைய எதிரி யாரோ அவரைத்தான் நினைக்க வேண்டும். மாறாக குடும்பத்தில் உள்ள நபர்களையோ நெருங்கிய நண்பர்களையோ அல்லது பல்வேறுவான நல்ல எண்ணங்களையோ நீங்கள் நினைத்தால் மிக மிக மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாந்திரியத்தில் படிப்பவர்கள், ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் manthiram ஜெபிக்கும்போது செய்யும் தவறு எது எனில், அவர்கள் தம்மனம் மாரணம் உச்சாரணம் போன்ற மந்திரங்களை ஜெபிக்கும்போது மந்திரங்கள் அவர்கள் வாயில் சரளமாக ஜெபித்தாலும் அவர்கள் எண்ணங்களானது சிதறி அவர்களின் நெறிய நெருங்கிய நண்பர்களை, உறவினர்களை, வீட்டில் உள்ளவர்களை, அவர்களுக்கு வரக்கூடிய யோக பலன்களை, அவர்கள் மனதுக்கு பிடித்தவர்களை நினைத்து கொண்டே manthiram ஜெபித்து கொண்டிருப்பார்கள். பெரும்பாலான நபர்கள் இந்த மாந்திரிகம் ஜெபிக்கும்போது மனக்கட்டுப்பாடு இல்லாமல் அவர்களின் சிந்தனை வேறு விதமாக அவர் குடும்பத்தில் உள்ள நபர்களை நினைத்து கொண்டிருக்கும். எதிரிகளை நினைப்பதற்கு பதில் அவர்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், நெருங்கி பழங்கியவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். இது பெரும்பாலான நபர்களுக்கு அமையும். தொண்ணூறு சதவீதம் இவ்வாறு தான் manthiram ஜெபிப்பார்கள். இவ்வாறு manthiram ஜெபிக்கும்போது என்ன ஆகும் என்றால், அவர்களுடைய நெருங்கிய நண்பர்கள், உறவினர், குடும்பத்தில் உள்ள நபர்களை அவர் நினைத்து கொண்டே manthiram ஜெபிப்பதால் இந்த மந்திரத்தின் தாக்கமானது அவர்களைத்தான் முதலில் போய் தாக்கும். எதிரிகளை தாக்குவதற்கு பதில் அவர்களைத்தான் தாக்கும். எனவே இந்த மந்திரத்தை ஜெபிக்கும்போது எதிரிகளை நினைக்க வேண்டும். எதிரி இல்லாதவர்கள் வீட்டில் உள்ளவர்களையோ நெருங்கிய நண்பர்களையோ நினைக்காமல் இந்த மந்திரத்தை ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்து ஜெபிக்க வேண்டும். அவ்வாறு முயலாதவர்கள் இந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டாம். மோசமான மந்திரங்களை ஜெபிப்பவர்கள் தங்களுடைய எண்ண கட்டுப்பாடு மிக மிக அவசியம். இவ்வாறு இல்லாமல் manthiram ஜெபிப்பதால் அவர்கள் குடும்பத்திலேயே பல்வேறு வகையான பிரச்சனைகளை உருவாக்கும். சொந்த செலவிலே சூனியம் வைத்துக் கொள்வதை போல் ஆகிவிடும். எனவே அன்பர்கள் மாந்திரிகம் ஜெபிக்கும் போது எதிரிகளை நினைக்க வேண்டும். எதிரிகள் இல்லாதவர்கள் எண்ண ஓட்டத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிப்பாட்டி வைத்து manthiram ஜெபிக்க வேண்டும். மாறாக வீட்டில் உள்ள நபர்களையோ குடும்பத்தில் உள்ள நபர்களையோ உறவினர்களையோ நினைக்கக்கூடாது. இதை அறிந்து கொண்டு இந்த manthiram ஜெயிக்க வேண்டும். மற்ற மந்திரங்களாவது ஓரளவு சமாளிச்சுவிடும். இந்த பஞ்சாட்சர மந்திரங்கள் வந்து மிக மிக கவனமாக கையாள வேண்டிய ஒன்று. இதில் மூன்று பக்கம் நான்கு பக்கம் உள்ள மந்திரங்களும் உண்டு. ஒவ்வொரு வகையான பூதங்களுக்கும் பஞ்ச பூதங்களுக்கும் தனித்தனி manthiram ஏவல் முறைகள், எதிரிகளை அழிக்கும் முறைகள் மிக மிக ரகசியமாக ஒரு சில குருமார்களால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இது மிக மிக மோசமான ஒரு முறையாகும். எனவே இதை கவனித்து செய்ய வேண்டும். உங்களுக்கு இடைவிடாமல் seivinai ஏவல் பில்லி சூனியம் செய்து உங்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடை செய்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு மட்டும் பிரயோகிக்க வேண்டும். மற்றுள்ள எவர்களுக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தினால் பின்ன விளைவுகள் மிக மிக மோசமான இருக்கும். எனவே அன்பர்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். ஓம் ரீம் அற அற சுடு சுடு எரி எரி நசி நசி மசி மசி அக்னி தேவாய எனக்கு ஏவல் பில்லி சூனியம் செய்த செய்ய சொன்ன துணை போன சர்வ சத்ராதிகளையும் எல்லை உருக்கி எலும்பை உருக்கி உடலை முறுக்கி உயிரை முறுக்கி எரி எரி மறைந்திருந்து தாக்கு தாக்கு நசி நசி சீக்கிரம் சீக்கிரம் ஹோம் பட் சுவாகா. இதுதான் அந்த manthiram. இந்த மந்திரத்தை நான் மேற்கூறியவாறு ஐந்து கடைகளிலிருந்து கடுகு வாங்கி வந்து அந்த கடுகை வீட்டிற்கு வெளியில் ஒரு முக்கோணம் வரைந்து மூன்று மூலையிலும் சூலாயுதம் வரைந்து நடுவில் சி என்ற அச்சரத்தை எழுத வேண்டும். அதன் பிறகு இந்த கடு கடுகை ஒரு நூற்றி எட்டு முறை manthiram ஜபித்து அந்த முக்கோணத்தின் நடுவில் வைத்து அதன் கீழ் சூடங்களை அடுக்கி வைத்து இந்த கடுகை ஒரு பேப்பரில் வைத்து எரித்து அது எரிந்து முடிந்தவுடன் இந்த கடுகை எடுத்து மூன்று முக்கு ரோடு, நம் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ரோடுகளில் போடக்கூடாது, மிகவும் தொலைவில் உள்ள மூன்று முக்கு ரோடுகளிலோ சுடுகாடிலோ இடுகாடிலோ கொண்டு போட்டுவிட்டு வீட்டுக்கு வரும்போது குளித்துவிட்டு வந்துட வேண்டும். இதுதான் அந்த முறை. இவ்வாறு நீங்கள் செய்யும்போது seivinai ஏவல் பில்லி சூனியங்கள் செய்த சத்திராதிகள் உடனடியாக பாதிக்கப்படுவதை அனுபவத்தில் காணலாம். மேலும் இதை தேவையில்லாமல் எவருக்கும் சும்மா இருந்த நபர்களுக்கு பிரயோகித்தார் என்றால் மிக கொடுமையான பாவங்கள் வந்து சேரும். எனவே seivinai ஏவல் பில்லி சூனியம் இடைவிடாமல் செய்யும் நபர்களுக்கு மட்டும் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த மந்திரத்தை பிடித்தவர்கள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல்வேறு வகையான அதி அற்புதமான மாந்திரிக ரகசியங்களை நமது சேனலில் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.